வணக்கம் நண்பர்களே. நத்தார் கொண்டாடி முடித்து அடுத்து பாக்ஸிங் என்பது கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு பெரு விருந்து படைக்கின்ற நாள் என்று சொல்லி எனக்கு தெரியும். எனவே கட்டாயமாக இந்த நாளில் எப்படியாவது தாமதமானாலும் நேரலை வர வேண்டும் என்று யோசித்தேன். இந்த நண்பர்களுடனான சந்திப்பு, ஒரு சில பயணங்கள், அதுபோல ஒரு செய்தி தொகுப்பொன்றை தொகுத்து தர வேண்டியிருந்தது. அந்த விடயங்களை முடித்துக் கொண்டு இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிகள் மூன்றை பற்றிய விடயங்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். கோலி வர்சஸ் கான்ஸ்டாஸ், என்னடா அது சம்பந்தமே இல்லாத மோதலா இருக்கு என்று கேட்டால் அதை சம்பந்தப்படுத்தி வைத்திருக்கின்றார் நம்ம விராட் கோலி. உலகத்தின் தலை சிறந்த துடுப்பாட்ட வீரர்களில் ஒருவர், இந்தியாவின் மிகப்பெரிய சீனியர் துடுப்பாட்ட வீரர், ஒரு பத்தொன்பது வயது என்ற பொடி பையன், கிட்டத்தட்ட கோலியின் தம்பி அல்ல கோலியின் மகன் வயது என்று சொல்லி சொல்லக்கூடிய ஒருவரோடு மோதி இருக்கிறார் விராட் கோலி. வெட்கக்கேடு. விராட் கோலியின் இந்த மோதல் உண்மையில் பல பேரால் கண்டிக்கப்பட்டுகின்றது. அதுபோல அவருக்கு அபராதமும் விதிக்கப்படுகிறது உடனடியாக முதல் நாளிலேயே. இது உண்மையில் விராட் கோலி செய்த விடயம் எவ்வாறானது என்பது குறித்த விமர்சனங்களும் விஷமத்தனமும் பற்றிய விடயங்கள் இங்கே வெளிவந்திருக்க, இந்த நாளில் கான்ஸ்டாஸ் என்ற பத்தொன்பது வயது அறிமுக வீரர் எடுத்துக் கொடுத்த அந்த ஆரம்பம் ஆஸ்திரேலிய அணிக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கின்றது. முதல் நாளில் ஆஸ்திரேலியா ஆதிக்கத்தை செலுத்தியிருக்கிறது மெல்பேர்ன் டெஸ்ட் போட்டியில். தொண்ணூறாயிரம் ரசிகர்கள் பார்க்கக்கூடிய டெஸ்ட் போட்டி என்று சொல்லப்படக்கூடிய இந்த மெல்பேர்ன் பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி என்ற முதல் நாள் எண்பத்தி ஏழாயிரம் பேர் பார்த்து மகிழ்ந்திருக்கின்றார்கள். பதற்றமே இல்லாமல் ஒரு புது பையன் பும்ராவை போட்டு பிளந்து கட்டியிருக்கிறார். பும்ரா கிட்டத்தட்ட நான்காயிரத்து எண்ணூறு பந்துகளுக்கு பிறகு முதல் தடவையாக தன்னுடைய பந்து வீச்சிலே சிக்ஸர் ஒன்றை கொடுத்திருக்கிறார். ஒன்றல்ல இரண்டு ஆறு ஓட்டங்களை எடுத்திருந்தார் இன்றைய நாளில் இந்த சாம் கான்ஸ்டாஸ் என்ற பொது அறிமுக வீரர். இந்த முதல் நாள் டெஸ்ட் போட்டி பற்றிய விடயங்களை பார்ப்பதற்கிடையில் இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். தென்னாப்பிரிக்க பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான செஞ்சுரியன் பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியிலும் தென்னாப்பிரிக்காவின் ஆதிக்கம் இங்கே அதிகம். பாகிஸ்தான் அணி தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை நழுவ விட்டுகிறது என்று சொல்ல வேண்டும். ஆனால் தென்னாப்பிரிக்கா முதல் நாளில் ஆதிக்கம் செலுத்தி இருந்தாலும் பாகிஸ்தான் பிறகு மூன்று விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறது என்பது கவனிக்கக்கூடியது. மறுபக்கம் எனக்கு திருப்தி தந்த ஒரு போட்டியாக நான் கருதக்கூடியது ஆப்கானிஸ்தான் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான போட்டி. ஆப்கானிஸ்தான் இதிலே வளர்ந்து வருகின்ற புதிய அணி உண்மையில் பாராட்டக்கூடிய ஒரு விடயம். ஆனால் ஜிம்பாப்வே மிக வீழ்ந்து கிடக்கின்ற ஒரு அணி. ஒரு காலத்திலேயே பிளவர் சகோதரர்கள் கேம்பல், அதுக்கு பிறகு Neil Johnson, Murray Goodwin, Heath Streak, Paul Strang என்றெல்லாம் பெரிய பெரிய நட்சத்திரங்கள், உலகத்தின் தலை சிறந்த அணிகளை எல்லாம் ஆட வைத்த நட்சத்திரங்கள் ஆடிய அணி இப்பொழுது ஒரே அடியாக விழுந்து போய் கிடக்கிறது. கடைசி காலத்தில் கொஞ்சம் இன்னும் ஒரு சில வீரர்கள் இந்த அணியை தூக்கி நிறுத்தி இருந்தார்கள். பிரெண்டன் டெய்லர், டாட்டண்டா டைபு, மெக்சிகனியரி போன்ற வீரர்கள் எல்லாம் புதிதாக வந்து கொண்டே இருந்தார்கள். மசகட்சா அதில் இன்னும் ஒரு முக்கியமானவர். ஆனால் அவர்களும் விட்டு போன பிறகு ஜிம்பாப்வே கிரிக்கெட் அரசியலால் படுத்துவிட்டது. அந்த கிரிக்கெட்டை தூக்கி நிறுத்த இப்படியான உற்சாகமான போட்டிகள் வேண்டும் என்று இருக்கும்போது அவர்கள் முதல் தடவையாக பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிகளை தங்கள் நாட்டில் ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக முதல் நாளில் கிட்டத்தட்ட ஒரு பேஸ்பால் ஆட்டத்தை ஜிம்பாப்வே தங்கள் பாணியில் ஆடியிருக்கிறது. அந்த போட்டி பற்றியும் பார்ப்போம். இன்னும் பல்வேறு விடயங்கள் விரிவாக பார்க்கலாம். இந்த நாளில் நண்பர்கள் நிறைய பேர் இங்கே இணைந்திருக்கின்றீர்கள். நண்பர்களை பற்றி பார்ப்பதற்கிடையில் முதலில் இந்த நாளில் டேப்டாப் சென்ட் தருகின்ற சந்தோஷமான விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த பாக்ஸிங் டே முடிந்தாலும் நத்தார் முடிந்தாலும் புது வருட காலத்திலும் உங்களுக்கு நிறைய சிறப்பு சலுகைகளை டேப்டாப் சென்ட் கொண்டு வரப்போகுது. இப்படி எனும் போது பணம் உங்களுக்கு டக்கென்று வந்து சேரும். அதான் டேப் என்ற அமர்த்தினால் டப் என்று பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வழிவகை இருக்கிறது. அதை உயர் பெறுமதி.
இது போல ஒரு நாளில் வழங்கப்படுகின்ற அதுவே பெறுமதி. இன்னொரு பக்கம் நீங்கள் லோஷன் டென் என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்தி டெப் டெப் சென்டை முதல் தடவையாக நீங்கள் டவுன்லோட் செய்து பயன்படுத்தினால் உங்களுக்கு மேலதிகமாக ஐம்பது ஆஸ்திரேலியன் டாலர்களை தருகின்றார்கள். ஆஸ்திரேலியாவிலிருந்து நீங்கள் பணம் அனுப்பும் போது ஆஸ்திரேலியா மட்டுமில்லாமல் ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய நாடுகள், கனடா, யுஏஇ, ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்தும் நீங்கள் உழைக்கும் பணத்தை உங்கள் உறவுகளுக்கு இலங்கையிலே அதுபோல இந்தியாவிலே அனுப்ப மிகச்சிறந்த வழிமுறை டெப் டெப் சென்ட் மட்டுமே. சரி, நண்பர்கள் சில பேரை பார்த்துவிட்டு போலாம். ஜெயராஜ் வணக்கம் சொல்லுகின்றார். ஹாய் அண்ணா, கோயம்புத்தூர் இருந்து வசந்த்குமார் வந்திருக்கின்றார். ஜூட் இணைந்திருக்கின்றார் என்னோடு. ஜெர்மனியிலிருந்து பிரகாஷ் வந்திருக்கின்றார். கிளாட்சன் கி ஆபிஷியல் அண்ணா, as an Indian I am not agree with Kohli, he wrong. அவருக்கு கோலியோடு உடன்பாடு கிடையாது. நிச்சயமாக கோலியை பிடிக்கின்ற பல பேர் கூட இந்த நாளில் உண்மையில் கவலைப்பட்டுகிறார்கள். கோபம் என்பதை விட கவலைப்பட்டுகிறார்கள், ஏன் விராட் கோலி இப்படி நடந்து கொண்டார் என்று. எனவே அது உண்மையில் மிக மோசமான ஒரு விடயம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அதுக்கு இன்னும் ஒரு மறுபக்கத்தை நான் பார்க்கிறேன். விராட் கோலி, டேவிட் வார்னர் போன்றோர் எல்லாம் வேண்டி விடப்பட்ட காளைகள் போல, இந்த ஆண்டவனுக்கு வேண்டி விடுவார்கள் இந்த யாக பலி கொடுக்க, அப்படியானவர்கள் தங்கள் அணிக்காக எது வேண்டுமானாலும் செய்வார்கள். சீண்டி விட இவர்களை தான் பயன்படுத்துவார்கள். முன்பு டேவிட் வார்னரை அவ்வாறு தான் கடினாய் என்று சொல்லி இங்கிலாந்து வீரர்கள் நக்கல் அடிப்பார்கள். காரணம், ஏவி விட்டவுடன் இந்த உசார் மடையர்கள் என்று சொல்வதை போல அணிக்காக ஏவி விட்டவுடன் போய் மோதுவது. விராட் கோலி இன்றைய நாளில் கான்ஸ்டாஸோடு மோதியது அவருக்கு எந்த விதமான தனிப்பட்ட எரிச்சலோ இல்லாவிட்டால் அவர் ஒரு பந்து வீச்சாளரோ கிடையாது. அவர் இவ்வாறு கான்ஸ்டாஸை கோபப்படுத்துவதன் மூலமாக அவருடைய இந்த கன்சன்ட்ரேஷன் என்று சொல்லப்படுற ஒருமுகப்படுத்தலை சிதறடித்து விக்கெட் வீழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கிறது. இத்தனைக்கும் விராட் கோலி அணித்தலைவரும் கிடையாது. எனவே அந்த விடயத்தில் பார்க்கும்போது அவரை பார்க்க எனக்கு பாவமாகவும் இருக்கிறது. தன்னுடைய அந்த அதி உயர் மட்டத்திலிருந்து கீழே விழுந்தது போல, தரை மட்டத்தில் விழுந்தது போல இருக்கிறது. அவரை பார்த்து இளம் வீரர்கள் கூட சிரிப்பார்கள். இத்தனைக்கும் என்ன விடயம் என்று சொன்னால், சாம் கான்ஸ்டாஸ் ஒரு சில ஆண்டுகளுக்கு முதல் பத்தொன்பது, அதாவது கடந்த ஆண்டு பத்தொன்பது வயதுக்குட்பட்ட ஒரு உலக கிண்ண போட்டிகள் ஆடிய வேளையில் தனக்கு மிக பிடித்த வீரராக விராட் கோலியை சொன்னார். தன்னுடைய அணியிலே ஸ்டீவ் ஸ்மித் இருக்கும் போது அவர் விராட் கோலியை சொன்னார், தனக்கு மிக பிடித்த வீரர், அவர் செய்யக்கூடிய விடயங்களை யாராலும் செய்ய முடியாது என்று. அதான் என்று செய்து விட்டாரே உங்களுக்கு ஒரே அடியாக. சரி, அதுபோல I am Geet சொல்கிறார், another big thing of Australia cricket is rising up, can't wait to watch Konstas open with Head in white ball cricket என்று சொல்கிறார். உண்மைதான், ஒயிட் பாலில் அவர் தான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வரப்போகிறார் போல தெரிகிறது. சீமான் ராக்ஸ்மிலன் இலங்கையின் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கனவு கலைகிறது போல என்று சொல்கிறார். ஆஸ்திரேலியா தொடர்ந்து வந்தால் மறுபக்கம் தென்னாப்பிரிக்கா வெல்ல போறது. எனவே இலங்கையின் கனவு கலையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இலங்கை ஆஸ்திரேலியாவை வீழ்த்தினால் மாறி நடக்கும். அதை நான் சொல்லி வைக்கிறேன் உங்களுக்கு. சீனியர் கோலி ஜூனியர் மோதல் திருந்த மாட்டாரானா விராட் கோலி என்று சுபைர் கான் ஜெட்டா கவலைப்படுகிறார். உண்மையில் பல பேர் விராட் கோலியை கவிழ்ப்பதற்கான சந்தர்ப்பம் என்று பார்ப்பதை விட, கேலி செய்வதற்கான சந்தர்ப்பம் என்று பார்ப்பதை விட கவலைப்பட்டுகிறார்கள் என்பது உண்மையான விடயம்தான். அதுபோல சைப்தீன் முஸ்டாக் விராட் கோலிக்கு இன்னும் பக்குவம் வரவில்லை போல சொன்ன உதயன் அனு அண்ணா ஹலோ அண்ணா வணக்கம் என்று சொன்ன வணக்கம். மனோராஜ் ராஜ்மோகன் சரி. அதுபோல அசிக் மௌசர் வணக்கம் அண்ணா சொல்கிறார். Vibe with marvellous India normal thing Harbhajan Irfan Pathan Virat Kohli Sreesanth இன்னும் சொல்லிக் கொண்டே போகலாம் என்று சொல்லி சொல்லுகிறார். நாசி பகவான் பத்தொன்பது வயசுல இன்டர்நேஷனல் கேப் ஒருத்தருக்கு ஆஸ்திரேலியாவில் கிடைக்குதுன்னா அவன் சம்பவக்காரனா தான் இருப்பான். அதான் சொன்னேனே, ஆஸ்திரேலியாவிலே மிக குறைந்த வயதிலே டெஸ்ட் அறிமுகம் பெற்றுக்கொண்ட நான்காவது இளவயது வீரர் இவர்தான் இந்த வரலாற்றிலேயே. பேட் கமின்ஸ் ஒரு சம்பவக்காரர், நீங்க சொன்னது போல அவர் இப்போது ஆஸ்திரேலிய அணியின் தலைவராக இருக்கின்றார். இவருக்கும் பிரகாசமான எதிர்காலம் இருக்கிறது என்று இவர் தன்னுடைய ஆட்டத்தை பற்றி சொல்லியிருக்கின்றார். இள வயது வரும்போது அப்படித்தான் பும்ராவை எல்லாம் எதிர்கொண்டாடுவேன். முதல் பத்து பந்துகளுக்குள் ரிவர்சிங் அடிக்க பார்க்கிறார். அதுவும் ஆஸ்திரேலியா டெஸ்ட் வீரர்கள் யாரும் செய்யாத விடயம்.
டேவிட் வார்னர், டிராவிஸ் ஹெட் கூட அப்படி ஆடியது கிடையாது. அவர்களெல்லாம் நேர்த்தியான ஸ்ட்ரெயிட் பேட் ஷாட்ஸ் தான் ஆடுவார்கள். அந்த டெஸ்ட் போட்டிகளுக்குரிய பக்குவத்தை விரும்பினால் இன்சைட் அவுட் ஆடுவார்கள், இல்லாவிட்டால் இந்த இன்ஃபீல்டுக்கு மேலால் அடித்து ஆடுவார்கள். இந்த ரிவர்ஸ் ஸ்வீப், ரிஷப் பண்ட் பாணியிலான ஷாட்ஸ், அதுபோல சூரியகுமார் பாணியிலான, ஏபிடி வில்லியர்ஸ் பாணியிலான ஷாட்ஸ் எல்லாம் ஆஸ்திரேலியர்கள் டெஸ்ட் போட்டியில் ஆடுவது மிக குறைவு. இவர் பார்த்தால் முதல் பத்துகளில் பத்து பந்துகளில் ஆடுகிறார். அதுவும் ஒன்று தவற விட்ட பிறகு அடுத்த பந்தை ஸ்கூப் செய்து நான்கு ஓட்டங்களுக்கு பெற்று அதுக்கு பிறகு அடுத்த பந்தை ஸ்லிப்புக்கு மேலால் ஸ்கூப் செய்து பெடல் ஸ்கூப் செய்து பெடல் ஸ்கூப் செய்து ஆறு ஓட்டங்களை எடுக்கின்றார். என்ன ஆட்டம்! பார்க்கும்போது எனக்கு ஒரு வரதுகை டேவிட் வார்னரை பார்த்தது போல இருந்தது. ஒரு சின்ன மீசை வைத்திருக்கின்றார், ஒரு கம்பி இடை போல. அதுக்குள் அவருடைய பிஞ்சு முகம் தெரிகிறது. பும்ராவை சிரித்துக் கொண்டே அசத்தலாக ஆடுகிறார். சிராஜை போட்டு பதம் பார்க்கிறார். என்ன ஆட்டம்! முதல் இருபத்தொரு பந்துகளில் எட்டு ஓட்டங்களை பெற்ற பிறகு பார்த்தால் அதுக்கு பிறகு அவர் முப்பத்தெட்டு பந்துகளில் இருபத்தெட்டு ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். அந்த வேளையில் தான் விராட் கோலி கொழுவலில் ஈடுபட்டார். விராட் கோலிக்கு இப்பொழுது இருபது வீத தண்ட பணம் அறவிடப்படுகிறது. அதை பற்றியெல்லாம் விவரமாக பேசுவோம், விரிவான விடயங்களுக்கு செல்வோம். சாம் கான்ஸ்டாஸ் சொன்ன அந்த விடயத்தை சொல்லிவிட்டு போகிறேன். தான் எடுத்த ரிஸ்க் தனக்கு தெரிகிறது. எல்லா நேரங்களிலும் அது கிளிக் ஆகும் என்றில்லை. சில வேளைகள் தான் ஆட்டம் இழந்திருக்கலாம். இன்று அவ்வாறு ஆடக்கூடியதாக இருந்தது. தனக்கு இருக்கின்ற இளம் வயது இவ்வாறான பயத்தை தனக்கு போக்குகிறது. அது தனக்கான அட்வான்டேஜாக தான் எடுத்துக்கொள்கிறேன், சாதகமாக எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார். உண்மைதான், மிக நியாயமாக சொல்லக்கூடிய ஒருவர். சரி, இப்போது ஒரு மணியாகி இருக்கிறது நேரம். இன்னும் நான்கு மணித்தியாலங்களில் இரண்டாம் நாள் ஆட்டம் ஆரம்பிக்க போறது. அதுக்கிடையில் முதல் நாள் ஆட்டத்தை பற்றி பார்க்கலாம். நாணய சுழற்சியில் வந்தது ஆஸ்திரேலியா. எண்பத்தி ஏழாயிரம் ரசிகர்கள் மெல்பர்ன் மைதானம் தி ஜி என்று சொல்லப்படும் எம் சி ஜியில் பார்த்திருக்க நம்மவர்கள் நிறைய பேர், நம்முடைய நண்பர்கள் நிறைய பேர்லாம் பார்க்க போயிருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியா முதலில் துடுப்படுத்த விருப்பம் தெரிவித்திருந்தது. சாம் கான்ஸ்டாஸுக்கு இன்றைய நாளில் அறிமுகம். அதுபோல ஜோஷ் ஹேசல்வுட்டுக்கு பதிலாக நான் சொன்னது போல இன்றைய நாளில் அணிக்குள்ளே வந்திருந்தார் இப்பொழுது ஸ்காட் போலண்ட். இந்திய அணி யாரும் எதிர்பாராத மாற்றம் ஒன்றை செய்தது. மூன்றாம் இலக்கத்தில் ஆடிய கில், சுப்மன் கில்லை வெளியே அனுப்பிவிட்டு அந்த மூன்றாம் இலக்கத்தில் ஆடப் போகிறார் ரோஹித் சர்மா. இந்திய அணியின் துடுப்பாட்ட வரிசையில் ஒருவர் குறைந்திருக்கிறார். எனவே ஆறாம் இலக்கத்தில் ஆடப்போகிறார் ஒன்று நிதிஷ்குமார் ரெட்டி, இல்லாவிட்டால் ஜடேஜா, அநேகமா ஜடேஜா. ஏழாம் இலக்கத்தில் ரெட்டி, எட்டாம் இலக்கத்தில் வாஷிங்டன். எனவே சகோதர வீரர்கள் மூன்று பேரால் நிரப்பி இருக்கிறது இந்தியாவின் கடைசி மூன்று துடுப்பாட்ட வேடங்கள். அதுக்கு பிறகு ஏனைய மூன்று பேராக துடுப்படுத்த ஆடக்கூடிய பந்து வீச்சாளர்கள் பும்ரா, ஆகாஷ்தீப், முகமது சிராஜ். எனவே பந்து வீச்சாளர் ஒருவர் அதிகமாக, துடுப்பாட்ட வீரர் ஒருவர் குறைவாகத்தான் இந்தியா களமிறங்கி இருக்கிறது. சாம் கான்ஸ்டாஸும் உஸ்மான் கவாஜாவும் இணைப்பாட்டம் எண்பத்தி ஒன்பது ஓட்டங்கள், பத்தொன்பது ஓவர்கள் இரண்டு பந்துகளில். அதில் உஸ்மான் கவாஜா கொஞ்சம் அடக்கி வாசிக்க சாம் கான்ஸ்டாஸ் இரண்டு ஆறு ஓட்டங்கள், ஆறு நான்கு ஓட்டங்களோடு அறுபத்தைந்து பந்துகளில் அறுபது ஓட்டங்களை எடுத்து தன்னுடைய டெபியூ அறிமுகத்தை அற்புதமாக மாற்றிவிட்டு போகிறார். ஏற்கனவே நிறைய விடயங்கள் அவரை பற்றி இங்கே பேசிவிட்டோமே. அதுல பும்ராவின் ஒரே ஓவரில் பதினெட்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார். இன்னொரு பக்கம் ஜஸ்பிரித் பும்ரா இதுவரைக்கும் தான் டெஸ்ட் போட்டிகளில் கொடுக்காத சிக்சர்களை, மிக நீண்ட காலமாக கொடுக்காமல் இருந்த சிக்சர்களை கொடுக்க வேண்டியிருந்தது இவருடைய பந்து வீச்சிலே. அடி என்றால் அடி, அப்படி அடி, வேகமான அடி, அசத்தலான அடியை ஆடி தான் மிகச் சிறப்பான முறையில் சிறப்பான ஃபார்மில் இருக்கிறேன், எதற்காக ஆஸ்திரேலியா தன்னை அணிக்குள்ளே எடுத்தார்கள் என்பதை காண்பித்திருக்கின்றனர். இத்தனைக்கும் இவரை பொறுத்தவரையில் நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயமாக இருப்பது இந்த சாம் கான்ஸ்டாஸை பொறுத்தவரையில் இவ்வளவு எளிதாக அவர் வருவார் என்று சொல்லி யாரும் யோசித்திருக்கவில்லை.
இவளை இலகுவாக பத்தொன்பது வயதில் நண்பர்கள் சொன்னார்கள், பத்தொன்பது வயதில் ஒருவருக்கு டெஸ்ட் அறிமுகத்தை ஆஸ்திரேலியா வழங்குகிறது என்று சொன்னால் அவர் ஏதோ பெரிதாக செய்திருக்க வேண்டும். ஆனால் அவருடைய பெறுபர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அவ்வளவு பெரிதாக இல்லை. இன்னும் தன்னை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவருக்கு இன்னும் அதிகமாக இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இப்போது என்னத்துக்காக ஆஸ்திரேலியா அவசரமாக எடுத்தார்கள் என்று சொன்னால், ஆஸ்திரேலியாவுக்கு இப்படியாக அடித்தாடக்கூடிய ஒரு வீரர் வேண்டும், வேகமாக வெடித்து விளாசக்கூடிய ஒரு வீரர் வேண்டும், ஏதாவது ஒன்று செய்து ஒரு புதிய புரட்சி ஒன்றை கொண்டு வரக்கூடிய ஒரு வீரர் ஒன்று வேண்டும். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த ஒருவர், ஆஸ்திரேலியாவிலே பத்தொன்பது வயதுக்குட்பட்ட உலக கிண்ணத்தொடரில் அண்மை காலத்தில் ஆஸ்திரேலியா அணிக்காக ஆடிய ஒருவர். அதுபோல இன்றைய நாளில் முப்பத்தி ஆறு வயதான விராட் கோலியோடு அவருக்கு மோத வேண்டி வந்த இந்த சந்தர்ப்பத்தை பார்க்கும் போது அதுக்கு முதல் அவர் என்ன செய்தார்? நான்காயிரத்து நானூற்று எண்பத்தி மூன்று பந்துகள் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு, அதாவது கிட்டத்தட்ட நான்கு வருடங்களுக்கு பிறகு ஜஸ்பிரித் பும்ராவின் பந்துவீச்சு ஆறு ஓட்டங்களில் பெற்றுக் கொள்ளப்பட்டது. சாம் கான்ஸ்டாஸ் முதலில் பதினான்கு ஓட்டத்தை எடுத்திருந்தார் அவருடைய பும்ராவின் ஒரு ஓவரில். அதுக்கு பிறகு பதினெட்டு ஓட்டங்களை எடுத்தார். சாம் கான்ஸ்டாஸை பிறகு கேட்டவுடன் அவர் சொல்கிறார், மிக எளிதாகத்தான் சிம்பிளாக எடுத்துக்கொள்கிறேன் எல்லாம். அவர் சொல்கின்றார், it happens in cricket என்று சொல்லி சொல்கின்றார். சிறு வேளைகளில் ஆட்டம் இழக்கலாம், சில வேளைகளில் தனக்கு சிக்ஸர்களும் பறக்கலாம். எனவே தான் அந்த பந்து சரியான முறையில் தனக்கு கிளிக் ஆனது, எனவே தான் பயப்படாமல் ஆடி இருக்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார். அவ்வளவுதான். மற்றபடி அதை பெருமையாக பும்ராவை எதிர்கொண்டேன் என்று சொல்லவில்லை. மதிய போசன இடைவெளிக்கு அவர் பேட்டி காணப்பட்ட வேளையில் அவர் சொன்னார், பும்ராவை தொடர்ந்து நான் அட்டாக் செய்வேன் என்று சொன்னார். சொன்னது போல செய்து காட்டியிருந்தார். இறுதியாக இவர் ஆட்டம் இழந்தது ஜடேஜாவின் பந்துவீச்சு. ஜடேஜா வரும் வரைக்கும் இவரது ஆதிக்கம் இருந்தது. ஜடேஜா தான் முதலாவது பிரேக் துருவை எடுத்துக் கொடுத்தார். அவர் எடுத்துக் கொடுத்ததை உஸ்மான் கவாஜா ஐம்பத்தி ஏழு ஓட்டங்கள், லபுஷேன் எழுபத்தி ரெண்டு ஓட்டங்கள், ஸ்மித் அறுபத்தி எட்டு ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காமல் என்று முதல் நான்கு பேருமே அரைச்சதம் எடுத்திருந்தார்கள். ஸ்மித் இப்பொழுது சதம் பெறக்கூடிய வாய்ப்பை பெற்றுக்கொண்டார். ஆனால் ஏமாற்றமாகி இப்பொழுது ஆஸ்திரேலியாவுக்கு பும்ரா ஆட்டம் இழக்க செய்தார். ஹெட்டை ஓட்டம் எதுவும் பெறாமல் மிச்சல் மார்ஷும் ஆட்டம் இழந்தார். பும்ராவின் பந்து வீச்சு நான்கு ஓட்டங்கள். இந்த இரண்டு பேரையும் அடுத்தடுத்து பும்ரா விரைவாக எடுத்ததை அடுத்து ஆஸ்திரேலியா கொஞ்சம் தடுமாறி போயிருந்தது. பின்னர் அலெக்ஸ் கேரே, ஸ்டீவ் ஸ்மித் ஆகியோரது இணைப்பாட்டம் கொஞ்சம் அவர்களை திடப்படுத்தி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்தாலும் இப்போது பேட் கமின்ஸும் ஸ்டீவ் ஸ்மித்தும் ஆடுகளத்தில் இருக்கிறார்கள். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து நாளைய தினம் எத்தனை ஓட்டங்களை வரை ஆஸ்திரேலியாவை கொண்டு போவார்கள்? நானூறு வரை போகக்கூடிய வாய்ப்பு இருந்தால் ஆஸ்திரேலியா இந்த போட்டியில் ஆதிக்கம் செலுத்துவார்கள். எனவே அதுதான் இப்போது அனைவராலும் பார்க்கப்படக்கூடிய விடயம். பத்தொன்பது வயது எண்பத்தைந்து நாட்கள் அறிமுகமான சாம் கான்ஸ்டாஸ் ஆஸ்திரேலியாவின் மிக இளவயது. இதுவரை காலமும் இப்படியான இளவயது ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஒருவரை ஆஸ்திரேலியா பயன்படுத்தியது இல்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதுபோல் அவர்தான் நான்காவது ஆஸ்திரேலியாவின் இளவயது கிரிக்கெட் வீரர் என்று சொல்லி சொல்லியிருந்தேன். இது மட்டுமில்லாமல் ஆஸ்திரேலியாவுக்காக அரையிறுதி மன்னிக்கவும் அரைச்சதம் ஒன்றை பெற்றுக்கொண்ட மிக இளவயது துடுப்பாட்ட வீரர்களில் இரண்டாம் இடத்தையும் எடுத்திருக்கின்றார் சாம் கான்ஸ்டாஸ். இதுவரைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு அறிமுக போட்டியில் ஆடிய இளவயது கொண்ட வீரராக ஆடியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆடிய பத்தொன்பது வயது நூற்று நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அறிமுகமாயிருந்த ஏ ஜாக்சன். ஆண்ட்ரூ ஜாக்சனின் அந்த சாதனையை பில் ஹியூஸ் கிட்ட நெருங்கி வந்திருந்தார், முறியடிக்க முடியாமல் போனது. பில் ஹியூஸ் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிமுகமான போது அவருக்கு வயது இருபது வயது இருபது வயது எண்பத்தி எட்டு நாட்கள். இப்பொழுது சாம் கான்ஸ்டாஸ் பத்தொன்பது வயது எண்பத்தி ஐந்து நாட்களில் அறிமுகமாகி இருந்தார்.
இதுபோல் ஆஸ்திரேலியாவுக்காக மிக இள வயதிலே அரைச்சதம் பெற்றுக் கொண்டவர் இயன் கிரெய்க். அவரை எப்படித்தான் ஆஸ்திரேலியா அவ்வளவு இள வயதில் அறிமுகப்படுத்தினார்கள் என்று தெரியாது. அவர் அறிமுகமான வேளையில் அவருக்கு வயது பதினேழு. இனி ஆஸ்திரேலியாவின் எந்த ஒரு வீரரும் அந்த சாதனையை இப்போதைக்கு முறியடிக்க முடியாது. பதினேழு வயது இருநூற்று முப்பத்தி ஒன்பது நாட்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக அரைசதம் எடுத்திருந்தார். இன்று நீல் ஹாவியை முந்தி கான்ஸ்டாஸ் தன்னுடைய பத்தொன்பது வயது எண்பத்தி ஐந்து நாட்களில் இன்று அரைசதம் எடுத்திருந்தார். நீல் ஹாவி இந்த அரைசதத்தை எடுத்துக்கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பத்தொன்பது வயது நூற்றி இருபத்தி ஒரு நாட்கள் இருக்கும்போது. அந்த இள வயதில் அறிமுகமானாரே ஜாக்சன், அவருக்கு வயது பத்தொன்பது வயது நூற்றி நாற்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்கும்போது அவரும் அரைசதம் வந்து எடுத்திருந்தார். எனவே இவருக்கு ஏராளமான சாதனைகள் பின்தொடரப் போகின்றன என்பது உறுதி. இதுபோல தன்னுடைய அரைசதத்தை எடுத்துக்கொள்ள அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு பந்துகள் மாத்திரமே தேவைப்படும். ஆடம் கில்கிறிஸ்ட் தன்னுடைய அறிமுக போட்டியில் நாற்பத்தி ஆறு பந்துகளில் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அரைசதம் எடுத்தார். ஆஸ்டன் ஏகார் தன்னுடைய அறிமுக போட்டியில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஐம்பது பந்துகளில் அரைசதம் எடுத்தார். என்று கான்ஸ்டாஸ் எடுத்தது ஐம்பத்தி ரெண்டு பந்துகளில் தன்னுடைய அரைசதத்தை எடுத்திருந்தார். இதுபோல பும்ரா அதிகமாக கொடுத்த அவருடைய டெஸ்ட் போட்டிகளில் ஒரு ஓவரில் கொடுத்த அதிகமான ஓட்டங்கள் இன்றைய நாளில் பெற்றுக் கொள்ளப்பட்டது. இதற்கு முதல் நான்கு ஆண்டுகளுக்கு முதல் இதே மெல்பர்ன் மைதானத்தில் அவரது பந்து வீச்சிலே ஆஸ்திரேலியர்கள் பதினாறு ஓட்டங்களை எடுத்தார். இங்கிலாந்து விசாக விசாகப்பட்டினத்தில் அவரது பந்து வீச்சில் பதினாறு ஓட்டங்களை எடுத்தார். இன்று முதலில் கான்ஸ்டாஸ் பதினெட்டு ஓட்டங்களை எடுத்தார். முதல் ஓவரில் பதினான்கு ஓட்டங்களை எடுத்தார். அடுத்த ஓவரில் பதினெட்டு ஓட்டங்களை எடுத்து பும்ராவுக்கே பெரிய தலைவலியை கொடுத்திருந்தார். அதுதான் ஆஸ்திரேலியாவுக்கு தேவைப்பட்ட ஒரு விடயம், கதிகலங்க வைப்பது எதிரணியின் மிக முக்கியமான பந்து வீச்சாளர். ஆனால் பும்ரா உலகத்தரம் வாய்ந்த ஒரு பந்து வீச்சாளர் என்பதை நிரூபித்து மீண்டும் மூன்று விக்கெட்டுகளை எடுத்து தான் தான் இந்தியாவின் நம்பர் ஒன் பந்து வீச்சாளர், உலகத்தின் மிக முக்கியமான பந்து வீச்சாளர்கள் ஒருவர் என்பதை காண்பித்திருந்தார். எழுபத்தைந்து ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், இன்னும் அவருக்கு மூன்று விக்கெட்டுகள் தேவைப்படுகின்றன இருநூறு விக்கெட்டுகளை பெறுவது. இன்று மிக தாமதமாக தான் வாஷிங்டன் சுந்தரை கொண்டு வருகிறார் ரோஹித் சர்மா. மிக தாமதம், அது உண்மையில் பல பேரால் சுட்டிக்காட்டப்பட்ட ஒன்று. இவ்வளவுக்கு இன்றைய நாளில் இறுதியாக எண்பத்தாறு ஓவர்கள் வீசப்பட்ட வேளையில் நிதிஷ்குமார் ரெட்டி ஐந்து ஓவர்கள், வாஷிங்டன் சுந்தர் பன்னிரண்டு ஓவர்களை வீசியிருந்தார். சுந்தர், ஜடேஜா, ஆகாஷ் தீப் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டுகள். நாளை நீங்கள் இந்தியாவின் ஆதரவாளராக இருந்தால் இந்தியா செய்ய வேண்டியது முடியுமானவரை மதிய போசன இடைவெளிக்கு முதல் ஆஸ்திரேலியாவை முன்னூற்று ஐம்பது ஓட்டங்கள் முன்னூற்று அறுபது ஓட்டங்களுக்குள் மடக்கிவிட்டு இந்தியா மிகச் சிறப்பான முறையில் ஆட வேண்டும். நாளைய நாளின் ஆட்டம் முடிவடையும் வேளையில் இந்தியா இரண்டு விக்கெட்டுகளுக்கு மேல் இழந்திருந்தால் நிச்சயமாக இந்தியாவுக்கு சிக்கல். ஆஸ்திரேலியா இந்த ஓட்டு எண்ணிக்கை அதிகரிக்க போகிறது, நானூறு வரையாவது போக விரும்புவார்கள். அதுக்கு பிறகு இந்தியாவின் ஐந்து விக்கெட்டுகளையாவது நாளை நாளில் எடுக்க விரும்புவார்கள் என்று நான் நம்புகிறேன். விறுவிறுப்பான போட்டி ஒன்று. இதேவேளை விராட் கோலி இந்த நாளில் இடம்பெற்ற அந்த சம்பவத்தை பொறுத்தவரையில் நேராக நடப்பது ஒன்று இருக்கிறது, இல்லாவிட்டால் குறுக்காக நடப்பது இருக்கிறது. நேராக நடந்துவிட்டு குறுக்காக சாம் கான்ஸ்டாஸ் ஆடுகளத்தின் வழியாக வருகிறார். வேறெங்கோ வந்து கொண்டிருந்த விராட் கோலி அப்படியே தன்னுடைய பாதையை மாற்றி வேண்டுமென்றே வந்து கையில் பந்தோடு வருகிறார். வேண்டுமென்றே வந்து தன்னுடைய தோற்பட்டையால் சாம் கான்ஸ்டாஸ் அடிக்கிறார். இத்தனைக்கும் விராட் கோலி கொஞ்சம் குள்ளம், சாம் கான்ஸ்டாஸ் உயரம். சாம் கான்ஸ்டாஸ் உடனடியாக அவரை திரும்பி பார்த்து வசவ வார்த்தைகளை இரண்டு பேரும் பகிர்ந்து கொள்ள அந்த கோபாவேசமான வார்த்தைகளை தடுத்திருந்தார்கள் நடுவர் மைக்கேல் கஃப். அதுக்கு முதல் ஆஸ்திரேலியாவின் சிரேஷ்ட ஆரம்ப துடுப்பாட்ட வீரரான உஸ்மான் கவாஜா. அதுக்கு பிறகு இந்த பிரச்சனை ஓரளவு தடுக்கப்பட்டது. ஆனால் சாம் கான்ஸ்டாஸ் அதிலும் தயக்கம் காண்பிக்கவில்லை. அவர் சொல்கின்றார், இந்த இடத்துல விராட் கோலி நடந்து கொண்டது தவறாகத்தான் இருக்க வேண்டும், இரண்டு பேருக்கும். ஆனால் அவர் சொல்கின்ற விதம் கொஞ்சம் நாகரிகமாக நாசுக்காக சொன்னார்.
இரண்டு பேருக்கும் இடையில் அந்த விடையில் பதற்றமான தன்மை ஒன்று இருந்தது ஆடுகளத்தை பொறுத்தவரையில் போட்டியின் நடந்து கொண்ட நிலையில். எனவே இரண்டு பேருமே ஒரு சில இடங்களில் எங்கேயாவது கொஞ்சம் முரண்பட பார்த்திருக்கலாம். அதில் கொஞ்சம் எல்லை மீறி நடந்து கொண்டவர் என்று எங்கள் அனைவருக்கும் இருக்கிற விராட் கோலியை பற்றி அவர் நேரடியாக குறை சொல்லாமல் அந்த விடயத்தை அவ்வாறு சமாளித்துக் கொண்டார். ரிக்கி பொண்டிங் நேருமவனில் இருந்தபோது கடுமையாக சாடியிருந்தார். இந்த இடத்துல விராட் கோலி மிக தவறான முறையில் நடந்து கொண்டார் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார், சுட்டிக்காட்டுகிறார். அதே போல நடுவர் அவருக்கு இருபது வீதம் அபராதம் அறவிட்டுகின்றனர். ஆனால் இந்த இடத்துல விராட் கோலியை பொறுத்தவரையில் தற்செயலாக விராட் கோலி தன் மீது மோதி இருந்தார் என்று சாம் கான்ஸ்டாஸ் சொன்ன விடயத்தை ஆஸ்திரேலிய ஊடகங்கள் மட்டுமல்ல இந்திய ஊடகங்களும் பாராட்டி இருக்கின்றன. இவ்வாறு பொதுவாக நடக்கும். தான் கையுறைகளை மாட்டிக் கொண்டிருந்தேன், அந்த விடையில் தான் தோள் மீது விராட் கோலி வந்து மோதினார். அது கிரிக்கெட்டில் இவ்வாறு நடப்பது சகஜம்தான் என்று அதை தாண்டி கடந்து விட்டார். பார்க்கலாம் நாளைய நாளில் இது எதிரொலிக்குமா, இல்லாவிட்டால் விராட் கோலி நம்ம அமைதிக்காக போகிறாரா? நான் ஏற்கனவே சொன்னது போல விராட் கோலி இதை தன்னுடைய அணிக்காக செய்ததாக கூட இருக்கிறார். நாங்கள் அதை ஒரு விடயமாக இங்கே பார்ப்போம். பரவாயில்லை, இப்போது நாங்கள் அதை ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த இடத்திலே நாளை தினம் ஆஸ்திரேலியாவின் வீரர்களும் அதுபோல இலங்கை இந்திய வீரர்களும் இதை எவ்வாறு எடுத்துக்கொண்டு கடப்பார்களா, இல்லாவிட்டால் நாளைய தினம் இது இன்னும் பொங்கி வெடிக்க போகிறதான்னு பார்க்கலாம். இன்னும் இரண்டு பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டிகள் இப்பொழுது இடம்பெறுவதை பற்றி சொல்கிறேன். இரண்டாவது போட்டி பாகிஸ்தான் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையில் செஞ்சுரியன் மைதானத்தில் ஆரம்பித்தது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வென்ற மன்னிக்கவும், நாணய சுழற்சி இங்கே மிக முக்கியமானதாக இருந்தது. செஞ்சுரியன் மைதான போட்டி இது. ஏற்கனவே பாகிஸ்தான் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து எந்த ஒரு போட்டியிலும் வெல்லவில்லை. பதினைந்து டெஸ்ட் போட்டிகளில் இரண்டு இரண்டு போட்டிகளை தான் வரலாற்றிலேயே தென்னாப்பிரிக்காவில் அவர்கள் வென்றிருக்கின்றார்கள் என்று சொல்கிறது. இந்த இரண்டு அணிகளுமே தலா நான்கு வேக பந்து வீச்சாளர்களோடு களமிறங்கியது. அதுவும் தென்னாப்பிரிக்கா இன்றைய நாளில் கோபின் போஸ்டுக்கு அறிமுகத்தை கொடுத்தது. முன்பு ஆடிய தென்னாப்பிரிக்காவின் வேக பந்து வீச்சாளர் டேர்ஷியஸ் போஸ்டின் புதல்வர், முப்பது வயது இவர் எங்கே என்று காத்திருந்தார் என்று சொன்னது போல தன்னுடைய அறிமுகத்தில் முதல் பந்திலே விக்கெட் ஒன்றை எடுத்து சாதனை பட்டியல் ஒன்றில் சேர்ந்திருக்கிறார். பாகிஸ்தானின் சார்பாக ஆட்டமிழந்தவர் கோபின் போஸ்டின் பந்து வீச்சில் ஆட்டமிழந்தவர் ஷான் மசூத் அவர்களது அணியின் தலைவர் மாட்டிக்கொண்டார். முதல் விக்கெட்டை எடுத்தவர் பாஷ் தான். இதிலே இன்றைய நாளின் ஆட்ட முடிவின் போது தென்னாப்பிரிக்கா ஆடிக்கொண்டிருக்கிறது. முதலில் துடுப்படுத்த ஆடிய பாகிஸ்தான் தனக்கான வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளவில்லை என்று நம்பப்படுகிறது. காம்ரான் குலாம் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். வேறு யாரும் முப்பது ஓட்டங்களை தாண்டவில்லை. அமீர் ஜமால் இருபத்தி எட்டு ஓட்டங்கள், முகமது ரிஸ்வான் இருபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தார். பாபர் அசாம் மிகப்பெரிய ஏமாற்றம் ரசிகர்களுக்கு நான்கு ஓட்டங்கள். அதுபோல இந்த ஒரு நாள் தொடரெல்லாம் கலக்கிய சைம் அயூப் பதினான்கு ஓட்டங்களை எடுத்தார். பாகிஸ்தான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக தன்னுடைய தலைவர் ஷான் மசூதை கொண்டு வந்தது. அவர் பதினேழு ஓட்டங்கள். அவர் தான் பாஸ்டின் பந்துவீச்சில் ஆட்டம் இழந்தார். பாஸ்டின் பேட்டர்னும் சேர்ந்து கலக்கியிருந்தார். இந்த டேன் பேட்டர்சனுக்கு இலங்கை அணியின் தொடரின் போது அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. பல வீரர்கள் உபாதை அடைந்திருந்ததன் காரணமாக இவரை அணிக்குள்ளே கொண்டு வந்திருந்தார்கள். அதை மிகச்சிறப்பான முறையில் பயன்படுத்தி அந்த தொடரில் ஐந்து விக்கெட்டுகளை எடுத்து கலக்கியிருந்தவர் இன்றும் ஐந்து விக்கெட்டுகளை எடுத்து கலக்கியிருக்கிறார். டேன் பேட்டர்சன் ஐந்து விக்கெட்டுகளை எடுக்க நான்கு விக்கெட்டுகளை அறிமுக பந்துவீச்சாளர் பாஸ்ட் எடுக்க இந்த நாளில் இருநூற்று பதினோரு ஓட்டங்களுக்கு பாகிஸ்தான் சுருண்டு போனது. ஐம்பத்தி ஏழு ஓவர்கள் மூன்று பந்துகளில் பேட்டர்சன் அறுபத்தொரு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள், பாஷ் அறுபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள், ரபாடாவுக்கு விக்கெட் எதுவும் இல்லை.
தென்னாப்பிரிக்கா பதிலெடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இன்றைய நாளின் ஆட்ட முடிவில் மாக்ரமும் அணியின் தலைவர் டெம்பா பவுமா ஆடுகளத்தில் இருக்கின்றார்கள். ஒரு ஆபத்தான இணைப்பாட்டத்தை உருவாக்கக்கூடிய இரண்டு பேர். ஆனால் டி ஜோசி இரண்டு, ராயன் ரிக்கல்டன் எட்டு, ட்ரிஸ்டன் சப்ஸ் ஒன்பது என்று விரைவாக பாகிஸ்தான் பந்துவீச்சாளர்கள் விக்கெட்டுகளை எடுத்தார்கள். அவர்களும் நான்கு வேக பந்துவீச்சாளர்கள். இதில் குராம் ஷசாட் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். முகமது அப்பாஸ் ஒரு விக்கெட் எடுத்திருக்கிறார். எண்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் மூன்று விக்கெட்டுகளை இழந்து ஏடன் மாக்ரம் மிக நிதானமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் ஒன்பது நான்கு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். ஷசாட் இருபத்தி எட்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். நாளை போட்டியின் இரண்டாவது நாள். ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரை நிச்சயமாக அது தென்னாப்பிரிக்காவுக்கான நாள் தான். அதுவேளையிலே ஜிம்பாப்வே ஆப்கானிஸ்தான் போட்டி புலவாயுவில் இன்றைய நாளில் ஆரம்பித்தது. நாணய சுழற்சியில் ஜிம்பாப்வே வென்று முதலில் துடுப்படுத்த ஆட விருப்பம் தெரிவித்து எண்பத்தி ஐந்து ஓவரில் வீசப்பட்ட நிலையில் வெறும் நான்கு விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று அறுபத்தி மூன்று ஓட்டங்களை குவித்திருக்கிறது ஜிம்பாப்வே. அணியின் சிரேஷ்ட வீரர்கள் ஒருவரான ஷான் வில்லியம்ஸ் இப்பொழுது அவருக்கு வயது முப்பத்தெட்டு. அநேகமாக அவரது இறுதி பருவகாலமாக இது இருக்கும் என்று கருதப்படுகின்ற வேளையில் ஒரு கிராண்ட் இன்னிங்ஸ் என்று சொல்வார்கள், அப்படி ஒரு ஆட்டம் ஒன்றை ஆடியிருக்கிறார். மூன்று ஆறு ஓட்டங்கள் ஒன்பது நான்கு ஓட்டங்களோடு நூற்று நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் எடுத்திருக்கின்றார். அணியின் தலைவர் கிரெய்க் எர்வாயின் ஆடுகளத்தில் இருக்கின்றார். அவர் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தாறு ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். இரண்டு பேரும் நூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள் இணைப்படம். ஆனால் இந்த ஊடகங்கள் அதிகமாக பேசியது இன்னும் ஒரு அறிமுக வீரரை பற்றி, பென் கரான், கரான் சகோதரர்களின் மற்றொருவர். இவரது தந்தையார் முன்பு ஜிம்பாப்வே அணிக்காக ஆடிய கெவின் கரான். பென் கரான் என்று தன்னுடைய டெஸ்ட் அறிமுகத்தில் எழுபத்தி நான்கு பந்துகளில் பதினோரு நான்கு ஓட்டங்களோடு அறுபத்தெட்டு ஓட்டங்களை எடுத்து அசத்தி இருந்தார். இந்த மூன்று பேரது துடுப்பாட்டம் மட்டுமல்லாமல் கைட்டானோவு நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்து முன்னூற்று அறுபத்தி மூன்று ஓட்டங்கள். இந்த இந்த போட்டியை பொறுத்தவரையில் அறிமுக வீரர்களுக்கான களமாகத்தான் இந்த டெஸ்ட் போட்டி அமைந்திருக்கிறது. குறிப்பாக இன்று ஆப்கானிஸ்தான் சார்பாக அல்லா கசன்வார், அஸ்மத்துல்லா உமர்சாய், செதிகுல்லா அட்டல் ஆகிய மூன்று பேரும், ஜிம்பாப்வே சார்பாக பென் கரான், நியூமன் நிமோரி மற்றும் ட்ரெவர் குவாண்டு ஆகியோரும் அறிமுகமாகி இருக்கின்றனர். இவர்களுக்கு டெஸ்ட் அறிமுகம். கசன்ஃபாரும் நீமா ஊரியும் தங்களுடைய முதல் தர போட்டிகளிலும் இன்றுதான் அறிமுகமாயிருக்கிறார். எனவே திறமைகளின் தேடலுக்கு மிக முக்கியமான ஒரு தொடராக இந்த தொடர் அமைய போகிறது. இரண்டு போட்டிகள், அதில் இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் உள்ளூர் அணி ஜிம்பாப்வே என்று மிகச்சிறப்பாக ஆடியிருப்பது ரசிகர்களிடம் அதிக அளவில் வரச் செய்யும். பந்து வீச்சிலே கசன்வார் தன்னுடைய அறிமுக போட்டியில் இரண்டு விக்கெட்டுகள், ஜஹீர் கானும் நவீத் ஜட்ரானும் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகள். முப்பதுக்கு மேற்பட்ட ஒரு நாள் போட்டிகள், நாற்பதுக்கு மேற்பட்ட டுவெண்டி டுவெண்டி போட்டிகளை ஆடி மிகப்பெரிய அனுபவம் பெற்ற பிறகு ஒமர் ஜாய் டெஸ்ட் அறிமுகத்தை பெறுகிறார். அவரும் வரவேற்கக்கூடிய ஒரு துடுப்பாட்ட வீரராக இருப்பார். நிச்சயமாக எதிர்காலத்துக்கான வீரர்கள் பலவரை அடையாளம் காட்டுகின்ற தொடராக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த தொடரில் ஆப்கானிஸ்தான் அணியின் ரஷீத் கான் டெஸ்ட் குழாமில் சேர்க்கப்பட்டாலும் இந்த போட்டியில் ஆடவில்லை. அடுத்த போட்டிக்கு வருவாரா இல்லையா நிச்சயமாக இங்கே தெரியாது. இதேவேளை இந்த விடயங்களை இங்கே பார்க்கும் விடயங்களை இன்றைய நாளில் பிக் பேஷ் லீகில் இரண்டு போட்டிகள் இடம்பெற்றன. தீர்க்கமான பாக்ஸிங் டே போட்டிகளாக இடம்பெற்ற அந்த இரண்டு போட்டிகளை பற்றி ஞாபகப்படுத்திவிட்டு இன்றைய நாளில் உங்களது கருத்துக்கள் சிலவற்றை பார்த்துவிட்டு நான் நேரலையிலிருந்து விடைபெறலாம் என்று நம்புகிறேன். இதேவேளை இலங்கையிலே நாளைய தினம் இந்த மேஜர் லீக் டிராபி என்று சொல்லப்படுகின்ற மூன்று நாள் போட்டிகள் ஆரம்பிக்க போகிற கடையில் அந்த போட்டிகளை பற்றிய விடயங்களையும் நான் உங்களுக்கு போட்டிகள் நடக்கின்ற நாட்களில் கொண்டு வர காத்திருக்கிறேன். Big Bash League Big Bash League போட்டிகளில் இந்த நாளில் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாவது போட்டிகள் இடம்பெற்றிருந்தன. இதில் மெல்பர்ன் ஸ்டார்ஸும் சிட்னி சிக்ஸர்ஸ் மோதி ஒரு விறுவிறுப்பான போட்டி இடம்பெற்றது. இந்த நாளில் இது சிட்னி மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி. இரண்டு அணிகளும் சேர்ந்து கிட்டத்தட்ட நானூறு ஓட்டங்களை குவித்த ஒரு போட்டி. மெல்பர்ன் ஸ்டார்ஸ் முதலில் ஆடி ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்து நூற்று தொன்னூற்றி நான்கு ஓட்டங்களை எடுத்தது. பென் டக்கெட் இருபத்தி ஒன்பது பந்துகளில் அறுபத்தெட்டு ஓட்டங்களை எடுத்தார். இரண்டு ஆறு ஓட்டங்கள், பத்து நான்கு ஓட்டங்கள். கிளென் மேக்ஸ்வெல் பதினேழு பந்துகளில் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். மூன்று ஆறு ஓட்டங்கள், இரண்டு நான்கு ஓட்டங்கள். இதுபோல அணித்தலைவர் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் பத்தொன்பது பந்துகளில் இருபது ஓட்டங்களை எடுத்தார். புதினம் அவர் எந்த ஒரு சிக்ஸரையும் எடுக்கவில்லை. நூற்று தொன்னூற்றி நான்கு ஓட்டங்களை எடுத்தது மெல்பர்ன். பதவிச்சிலே சிட்னி சிக்ஸர்ஸ் சார்பாக ஜாக்சன் பேர்ட் முப்பத்தைந்து ஓட்டங்கள் எடுக்க மூன்று விக்கெட்டுகள். பென் டுவாஷுயிஸ் மற்றும் டாட் மர்ஃபி ஆகியோர் இரண்டு விக்கெட்டுகளை எடுக்க சிட்னி சிக்ஸர்ஸ் இந்த பெரிய இலக்கை மிக லாவகமாக துரத்தியது. ஜார்ஜ் பிலிப்பேயும் வின்ஸும் ஆரம்ப இணைப்பாட்டம் எட்டு ஓவர்களில் எண்பத்தி மூன்று ஓட்டங்கள். இதில் பிலிப்பே இருபத்தி மூன்று பந்துகளில் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். இரண்டு சிக்ஸர்கள், நான்கு நான்கு ஓட்டங்களோடு. வின்ஸ் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு பந்துகளில் நூற்று ஒரு ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். நான்கு சிக்ஸர்கள், பன்னிரண்டு நான்கு ஓட்டங்களோடு. ஜோர்டான் சில்கும் ஆட்டம் இழக்காமல் பத்தொன்பது பந்துகளில் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுக்க வெற்றி இலக்கு பதினோரு பந்துகள் மீதம் இருக்க இலகுவாக பெறப்பட்டது. வெறும் இரண்டு விக்கெட்டுகளை இழந்தது. இரண்டாவது போட்டி இன்னும் ஒரு முக்கியமான போட்டியாக அமைந்திருந்தது. போட்டி தொடரில் அண்மை காலமாக கலக்கி வருகின்ற பெர்த் ஸ்கோச்சர்ஸ், இந்த பிக் பாஷ் லீகின் வரலாற்றிலே மிக வெற்றிகரமான அணி, அந்த பெர்த் ஸ்கோச்சர்ஸ் பிரிஸ்பன் ஹீட்டை சந்தித்திருந்தது. பிரிஸ்பன் ஹீட்டை இந்த நாளில் முப்பத்தி மூன்று ஓட்டங்களால் வீழ்த்தி இருந்தது பெர்த் ஸ்கோச்சர்ஸ். பெர்த் ஸ்கோச்சர்ஸ் நூற்று அறுபத்தைந்து ஓட்டங்கள் ஆறு விக்கெட்டுகளை இழந்து முதலை துடுப்படுத்தாடி மிகச் சிறப்பாக கூப்பர் கோனடி முப்பத்தி ஏழு ஓட்டங்கள் சிறப்பான ஃபார்மில் இருக்கின்றார். அதுபோல மேட் ஹேர்ஸ்ட் இருபத்தெட்டு ஓட்டங்களை எடுக்க நிக் ஹாப்சன் என்று அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை பதினாறு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். ஐந்து ஆறு ஓட்டங்கள், இரண்டு நான்கு ஓட்டங்கள். ஆஷ்டன் டர்ன் அணியின் தலைவரும் பதிமூன்று பந்துகளில் இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். பந்துவீச்சிலே இருபது ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். ஸ்பென்சர் ஜான்சன் யார் என்ன செய்தாலும் அவர் தனியாக ஒரு பக்கம் கலக்கி போடுகிறார். அதுவும் நான்கு ஓவர்கள் ஒரு ஓட்டமற்ற ஓவர் இருபது ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். ஆனால் பிரிஸ்பன் ஹீட் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவில்லை, தடுமாறி சுருண்டு போனார்கள். பேண்டன் ஏழு, பியர்சன் ஒன்று, கொலின் மன்ரோ அணியின் தலைவர் ஆறு, நேத்தன் மேக்ஸ்வீனி எட்டு என்று சுருள தொடங்க மேட் ரென்ஷோ முப்பத்தாறு ஓட்டங்களையும் மேக்ஸ் பிராண்ட் முப்பத்தைந்து ஓட்டங்களையும் பெற்று கொஞ்சம் போராடி இருந்தாலும் இந்த இரண்டு பேரும் ஆட்டம் இழந்த பிறகு நூற்று முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பந்துவீச்சில் பேரண்டோஃப் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். மேத்யூ கெலி இரண்டு விக்கெட்டுகள், ஆண்ட்ரூ டை இரண்டு விக்கெட்டுகள் என்று கலக்கி இருந்தது ஒரு சமச்சீரான பந்துவீச்சு. நிக் ஹாப்சன் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவானார். அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான விளையாட்டு செய்திகளாக அமைந்திருந்தன. நண்பர்கள் ஒரு சிலரது கருத்துக்களை பார்த்துக் கொண்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். இந்திய நார்மல் திங் ஹர்பஜன் இர்ஃபான் பத்தான் ஓகே, அதை பற்றி ஆரம்பத்திலே வாய் வித் மாவல சொல்லியிருந்தார். சரி, ஆஹ் ஏனைய நண்பர்களை பொறுத்தவரையில் ட்ரிப் எப்படி இருக்கிற நாசி பகவன் மிகச் சிறப்பு என்றும் அற்புதமான இடம் ஒன்றுக்கு போயிருந்தேன் என்று ஓட்டமாவடி நண்பர்கள் சில பேர் வந்திருந்தார்கள். அந்த நாங்கள் போற பொண்டுகள் சேனை என்று அழைக்கப்படுகின்ற ஒரு குளக்கரை, இல்லாவிட்டால் ஒரு ஆறு பாய்கின்ற ஒரு இடம்.
நீராட மிகச் சிறப்பான இடம். நிறைய பேர் நல்ல விளையாட்டு பிரியர்கள் பல பேர் என்னுடைய A.R.V.லோஷன் ஸ்போர்ட்ஸை தொடர்ந்து பார்ப்பவர்கள் என்று சொல்லி சொல்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொடுக்கிறேன். கான்ஸ்டாஸ் ஃபியூச்சர் ஆஸ்திரேலியன் கிங்கா இருப்பாரா என்று நிஷாந்த் ரவீந்திரகுமார் ஒரு போட்டியோடு சொல்ல முடியாது. ஆனால் அவரிடம் சில ஸ்பார்க்ஸ் தெரிகிறது. தற்போது உலகின் மிகச்சிறந்த மூன்று போலர்ஸ் யார் என்று ஃபயர் ஷேடோ குறிப்பிட்டார். வேக பந்து வீச்சாளர்களாக இருந்தால் நிச்சயமாக பும்ரா அந்த மூன்று பேரில் ஒருவர். அடுத்த இரண்டு பேரும் ஆஸ்திரேலியாவில் தான் நான் சொல்ல வேண்டியிருக்கும். மிச்சல் ஸ்டார்க், பேட் கமின்ஸ் நிச்சயமாக வருவார்கள். ஹிசில் கூட டெஸ்ட் பந்து வீச்சாளராக போட்டி போடுவார். சுழல் பந்து வீச்சாளர்கள் அஸ்வின் இப்பொழுது ஓய்வு பெற்று விட்டார். அப்படி இருக்கின்ற வேளைகள் நாங்கள் சுழல் பந்து வீச்சாளர்களை தேடும்போது முதல் பத்துக்குள்ளே இருந்தாலும் கூட நான் பிரபாத் ஜெயசூர்யாவை இந்த இடத்துக்கு கொண்டு வர மாட்டேன். இன்னும் தன்னை அவர் சரியான முறையில் நிரூபிக்க வேண்டும் சர்வதேச மட்டத்தில், இல்லாவிட்டால் சர்வதேச ஆடுகளங்களில். ரபாடா வேக பந்து வீச்சாளர்களில் முதல் மூன்று பேருக்கு பிறகு வரக்கூடிய ஒருவராக நான் கருதுகிறேன். சுழல் பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் இப்போது இருக்கிற போட்டியில் ஜடேஜா அனுபவம் வாய்ந்த ஒருவர் என்ற அடிப்படையில் அவரை நாங்கள் இங்கே குறிப்பிடலாம். மற்றபடி சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு பெரிய ஒரு வெற்றிடம் இருக்கிறது. கேசவ் மகாராஜும் அந்த இடத்திலே கட்டாயமாக வருவார். லிவர்பூல் இருந்து கைலாஷ் கைலாஷ் பார்த்துக்கொண்டு any Wanindu injury updates, practice match hamstring என்று சொல்லி ஆம்கீத் கேட்டுக்கின்றார். எனக்கு அது நிச்சயமாக தெரியவில்லை சகோதரா. இலங்கை அணிப்பக்கம் இருந்து அது உறுதிப்படுத்தப்படவில்லை. நாளை மறுதினம் தானே போட்டி தயாராகி விடுவார் அவர். Sam Konstas is eye catching stroke play Nishanth Ravindrakumar பாராட்டுகின்றனர். தான் இலங்கையிலிருந்து தூக்க கலக்கத்தோடு பார்த்துக் கொண்டிருப்பதா முகமது ஃபர்ஹான் சொன்ன மன்னிக்க வேண்டும். நாளைய தினம் பழமைக்கு வந்து விடுவோம். ஓகே, அநேகமாக. குட் மார்னிங் ஆஸ்திரேலியா வந்து திலீபன் தர்மலிங்கம் வந்திருக்கின்றனர். அதுபோல துஷாந்தன் மற்றும் பிரஜாந்த் தர்மு, யூசுப் பர்வஸ் நேற்று good batting Sam Konstas okay என்று சொல்லி சொல்லுகின்றார். சரி, Sri Lanka any chance world test championship final பார்த்திருப்போம். இந்த முதல் டெஸ்ட் போட்டிகள் பாக்ஸிங் டே போட்டிகள் முடியட்டும். இலங்கை என்னதான் சான்ஸ் வந்தாலும் இலங்கை அணி ஆஸ்திரேலியாவை இரண்டு போட்டிகளில் வெல்ல வேண்டும். அதுதான் மிக முக்கியமான வாய்ப்பை உருவாக்கக்கூடிய விடயம் இல்லையா? சரி, ரொம்ப தாமதமாக ஆரம்பித்தோம். ஆனால் முழுமையான விடயங்களை கொண்டு வந்து தந்திருக்கிற என்ற திருப்தியோடு இன்னும் மூன்றரை மணத்தியாலங்களில் ஆரம்பிக்க போறது மெல்பேர்ன் டெஸ்ட் போட்டி. அந்த போட்டியின் விவரங்களோடு நாளைய தினம் வழமையை விட முற்கூட்டி, அதாவது இன்று வந்ததை விட முற்கூட்டிய நேரத்தில் உங்களை சந்திப்பேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். சந்திப்போம். ஆரம்பிக்கின்ற நாளைய நாளும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமையட்டும்.